அனைவருக்கும் வணக்கம். நான் மலையான். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நலமாக இருப்பீர்கள் என நம்புகின்றேன். நாம் இதோ பார்த்து கொண்டிருக்கின்ற அழகிய காட்சியை நான் படம் பிடிப்பேன் என கனவிலும் நினைக்கவில்லை. எங்கள அலுவலக முற்றத்தில் ஒரு மரம் இருக்குது. அது குட்டி மரம் தான், பெரிய மரம் எல்லாம் இல்லை. மாலை நேரங்களில் இந்த கம்புள் கோழி இருக்குது தானே, இந்த கம்புள் கோழின்ற சத்தம் வாருது. பக்கத்தில் வயல்வெளி இருக்கிறதால இனி வயலில் இருக்கிறது தான் இங்கே வந்து இரவில் தங்குதுன்றான்னு நினச்சிருந்தேன் நாங்கள். இது மரத்தில் முட்டைகிறதுன்றதும் எனக்கு தெரியாது. எப்படி லைனில் போகிறாங்கன்னு பாருங்களேன். இவங்க இன்றைக்கு தான் நிலத்தில் நடக்கிறாங்க. அதனால் இவங்களால பெருசாக நடக்க முடியல. எப்படி உருண்டு பிறண்டு ஓடி போகிறாங்கன்னு பாருங்களேன். இவர் நடக்கிறதுக்கு கஷ்டப்படுறதால இவரை நான் கையில் எடுத்தேன். நான் கையில் எடுத்து இந்த ரம்பை செடி இருக்குது தானே, கறிக்கெல்லாம் போடுவாங்க, நீ அதுக்கு பக்கத்தில் வந்து விட்டேன். இதுக்குள்ளே தான் மற்ற குஞ்சுகளும் இருக்குது. அப்புறம் தாய் சேர்த்து எடுத்துட்டு இது.